ஆஸ் யூஷுவல் தாங்க, ஒரு அழகான கிராமத்தில் கதை தொடங்குது. அங்கே வசிக்கக்கூடிய ஒரு பையன் தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியில் வந்து அங்கே இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்தினர்கிட்டலாம் தன்னுடைய தந்தை பட்டணத்திலிருந்து ஒரு சீஸ் துண்டு வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னும் அதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிகிட்ருக்கான். இது அந்த வயல்வெளி ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு எலி கேட்டுட்டு தானும் அந்த சீஸ் கேக்கை பார்க்கணுங்கிற ஆசை அதுக்கு வருது. மறுநாள் யாரும் இல்லாத நேரமாக அந்த சீஸ் துண்டை பார்த்ததுமே அதை டேஸ்ட் பண்ணணும்னு அந்த எலிக்கு ஒரே டெம்ட் ஆகிருது. அந்த எலி நம்மள மாதிரி இல்லை போலங்க, நல்ல எலி. தன்னுடைய நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணி கொடுக்கணுங்கிற எண்ணம் அதுக்கு வருது. உடனே தன்னுடைய நண்பர்கள்ட்ட போய் இந்த விஷயத்த சொல்லுது. எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க, நம்ம அந்த சீஸை எப்படியாவது டேஸ்ட் பண்ணணும்னு. உடனே அந்த வீட்டுக்கு எல்லாரும் போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா எல்லாருக்கும் ஒரே ஷாக். ஏன்னா அந்த சீஸ் துண்டு பக்கத்தில் ஒரு பெரிய பூனை காவலுக்கு இருக்குது. அந்த பெரிய பூனையை பார்த்த எலிகள் எல்லாமே பயத்தில் பின்வாங்கினாங்க. ஆனால் ஒரே ஒரு எலியை தவிர. அந்த எலி பூனையினுடைய வாலை பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி அந்த சீஸ் துண்டை எடுத்து தன்னுடைய நண்பர்கள்ட்ட கொடுத்துச்சு. எல்லா எலிகளும் அந்த சீஸ் துண்டை எடுத்துகிட்டு தன்னுடைய வீட்டிற்கு போனதுக்கப்புறமா எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டாங்க. இது மூலமாக நான் சொல்கிற கருத்து, நம்ம எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்கோங்கிறது முக்கியம் இல்லை, நம்மளுடைய தைரியத்தால் நம்ம எவ்வளவு உயரத்தை அடைஞ்சோங்கிறது தான் முக்கியம்.